ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் அண்ணி வீட்டுக்கு ஃபெஸ்டிவலுக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அங்கே ஃபெஸ்டிவலுக்கு போன வீடியோ தான். எங்கள் அண்ணி வீட்டுக்கு போகிறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி பச்சை பசேன்னு இருக்கும், நல்லா தோட்டமாக இருக்கும். அதனால் அதை பார்க்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் அண்ணி வீட்டுக்கு எப்போ வந்திருக்கேன்னா வளகாப்பு சமயத்தில் வந்திருக்கேன். ஏன்னா என்னை வளகாப்பு பண்ணி எங்கள் வீட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே இருந்துட்டு ஒரு நாள் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்கக்கிட்டே நான் மறுபடியும் வருவேன்னதான் சரின்னு அவங்க மறுபடியும் அதே வீட்டுக்கு ஹஸ்பண்ட் வீட்டுக்கு கூப்பிட்டு போகக்கூடாது அப்படின்றதுனால அவங்க அக்கா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் நாங்கள் இங்கே தான் அப்புறம் ஒரு வாரம் இருந்தோம் அவங்க அக்கா வீட்டில். அந்த சமயத்தில் நல்லா இருந்துச்சு, ஜாலியாக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அந்த சமயம். அதனால மறுபடியும் எப்போ அண்ணி வீட்டுக்கு போகலான்னு கேட்டுகிட்டே இருப்பேன். ஆனால் அவங்களும் வேறு இடம் ஷிஃப்ட் ஆகி இருந்ததுனால போக முடியல. இப்போ ஃபெஸ்டிவலுக்கு கூப்பிட்டுருந்தாங்க, அந்தால சரி போயிட்டு வரலாம், எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வந்தேன். ஏன்னா அப்புறம் அப்போ கன்சீவாக இருந்த டைமில் மூணு மூன்றரை வருஷத்துக்கு அப்புறம் பழையபடி அதே இடத்த பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த மெமரிஸ், ஏன்னா நாங்கள் ஃபுல்லாக நல்லா ஜாலியாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எங்கள் அண்ணிக்கு அவ்வளோ பிடிக்கல சொல்லுவாங்க இந்த இடம், ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கன்சீவாக இருந்த டைமில் வந்து எங்கள் வீட்டுக்கு எங்கள் வீட்டில் வந்து என்னை வந்து பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொன்னாங்க. சென்னைக்கு வளகாப்புலாம் முடிஞ்சு கூப்பிட்டு போகும்போது பஸ்ஸில் கூப்பிட்டு போவேன். எங்கள் வீட்டுக்காரங்க என் குழந்த வயிற்றுல இருக்குது, நான் பஸ்லலாம் அலோவ் பண்ண மாட்டேன், ட்ரெயினில் தான் குலுங்காமல் கொள்ளாமல் பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போனோம், பஸ்லலாம் அலோடு கிடையாது அப்படி சொல்லிட்டு சொன்னாங்களா. எங்கள் வீட்டில் எல்லாருமே பஸ்ஸில் தான் போவாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க எப்பயுமே ட்ரெயின் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்போ ட்ரெயினில் தான் போனோன்னு இப்படி ரெண்டு பேரும் அப்போது ட்ரெயின் டிக்கெட் கிடைக்கல. அந்த சமயத்தில் அண்ணி வீட்டில் ஒன் வீக் ஸ்டே பண்ணியிருந்தோம். ட்ரெயின் ஒவ்வொரு நாளும் புக் பண்ண பார்ப்போம், கிடைக்காது. அப்படியே ஸ்டே பண்ணி ஸ்டே பண்ணி ஒன் வீக் ஆச்சு. அப்போ நல்லா ஜாலியாக இருந்தது எனக்கு. அவங்க வீட்டு பக்கத்தில் அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோன்னா வயக்காடெல்லாம் இருக்கும். அந்த வயக்காடெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தோம், நல்லா இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக பச்சை பச்சேன்னு ஒரே மாதிரி ஈவனாக எவ்வளோ அழகாக இருக்குது அந்த இடம். அப்படியே கண்ணுக்கே பச்சை பச்சேன்னு அழகாக பசுமையாக இருக்குது. இந்த மாதிரி இடத்தெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறோம், அதனாலே ரொம்ப பார்க்க ஆசை. உங்களுக்கும் இந்த மாதிரி இடம்லாம் பிடிக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எனக்கு எங்கள் அண்ணி ஊர் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எல்லா இடமும் நல்லா பார்க்கவே பச்சை பச்சேன்னு இருந்துச்சு. எல்லார் வீட்டு முன்னாடி நல்லா அழகாக செடி வச்சு அழகாக இருந்தது.
இதெல்லாம் பாருங்க, சுத்தி பாருங்க,
அடேங்க அப்பா, ரொம்ப பிரமாதமா இருக்குடா.
எப்படி நல்லா இருக்கா? எத்தனை ஏக்கரை தரும்?
யாருக்குடா கணக்கு தெரியும்?
கோடி கணக்கு கணக்கே இல்ல. எங்க கொழுத்தாத்தா கொடுத்துட்டாரு கவர்மெண்ட்டுக்கு.
யாருக்கு? எதுக்கு?
தானே பார்த்தா.
அடே.
இந்த மாதிரி நானும் எங்கள் அண்ணி பையனும் நின்று டப் ஸ்மாஷ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கழித்து நண்டு பிடிக்கலாம் மாமி அப்படின்னா, அதில் சரி வா நண்டு பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோர்வைக்குள்ளே தண்ணி கொஞ்சம் போயிட்டு இருந்துச்சு. அதில் போயிட்டு நண்டு இருக்கான்னு பார்த்தோம். ஆனால் நண்டு சத்தம் கேட்டுச்சு, ஆனால் நண்டு நான் பார்க்கல. இதுக்கு முன்னாடிலாம் ஆனால் நண்டு பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி பார்க்கும்போது. ஆனால் அன்னைக்கு என் கண்ணில் நண்டு படலை கண்ணுக்கு. அவன் கண்ணுக்கு நண்டு தெரியுது தெரியுதுன்னு சொன்னான். எங்கேயோ இருக்குது, நான் பிடிக்க போகிறேன் பிடிக்க போகிறேன்னா ஏதாவது நண்டு கிண்டுன்னு பாம்பு படையில் கை விட்டுறாதல அப்படின்னு சத்தம் போட்டு அவனை கூட்டிகிட்டு அப்புறம் கிளம்பிட்டோம்.
அப்புறம் தோப்புக்குள்ளே நிறைய கிழுக்கு செடி, அப்புறம் சின்ன வயசில் விளையாடின மெமரிஸ்லாம் நிறையா இருந்தது. அதாவது இந்த தூங்கு மூஞ்சி செடி, இந்த தொட்டாச்சி நீங்களாம் இருக்கும்ல, அதெல்லாம் அதிகமாக கிடந்தது. அதில் உட்கார்ந்து தினமுமே காலையில் எனக்கும் பாப்பாவுக்கும் இந்த வேலை தான். தூங்கு மூஞ்சி செடியை தூங்கு தூங்கு தூங்குன்னு சொல்லி நானும் பாப்பாவை இருந்து தட்டி தட்டி தூங்க வச்சுட்டு இருப்போம். பல்லு விளக்குறதுக்கும் கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்து செட்டில் ஆயிடுவோம். செட்டில் ஆகிட்டு உட்கார்ந்துட்டு இந்த வேலையை தான் பார்ப்போம். இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னா, புட்டான் பிடிச்சிக்கிட்டு இருக்கேன். இந்த ஊசி புட்டா இருக்கும்ல, கலர் கலர் ஊசி புட்டானா இருக்கும்ல, அது நிறைய ஓடிட்டு இருந்துச்சு. சரி அதை பிடிக்கலான்னு பார்த்தேன். நான் பார்க்குற நேரத்தில் அது பிடிக்க முடியல, பறந்துருச்சு. அதாவது தீப்பெட்டி புட்டான், கோப்பை புட்டான், அப்புறம் ஊசி புட்டான், அப்படி நிறைய கலர்ஸில் இருக்கும். அந்த இது நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு தெரியல, அதாவது தட்டான்னு சொல்லுவாங்களா, அதில் குட்டியாக இருக்கும். அந்த இது நிறைய தோட்டத்துக்குள்ளே கிடந்துச்சு. பகலில் ஆனால் இதை பிடிப்பேன், நைட் ஆனால் மின்மினி பூச்சை பிடிப்போம். அப்படி ஒவ்வொன்றா பண்ணிட்டு கிடப்போம். நல்லா ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் எப்பயுமே பல்லு விளக்குறதுக்கு எல்லாத்துக்குமே இங்கே வந்து செட்டில் ஆயிடுறது. அதே போல் ம மாமரத்து முட்டுக்குள்ளே இது கட்டில் கொண்டு போய் போட்டு அங்கே போய் செட்டில் ஆயிடுவோம் ஃபுல்லாக. கோயிலில் வேற எப்போ பார்த்தாலும் சாமி பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குமா, அது வேற அந்த மாமரத்தில் நேராக மேலே தான் ரெண்டு குழாய் கட்டியிருக்காங்க. ரொம்ப சவுண்டாக வேற இருக்கும். அதனால நமக்கு வீடியோ பண்ண வேற கஷ்டமாக இருக்கும். வீ வீடியோ பண்ணுற நேரத்தில் எல்லாரையும் மர நீங்களாம் வெளியில் ஓடுங்கன்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் எனக்கு டைம் தாங்க, நான் வீடியோ பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போய் பூட்டிட்டு ஃபெஸ்டிவல் டைம்லலாம் இப்படி தான் வீடியோ போட்டேன். எல்லாரையும் வெளியே அனுப்பிட்டு நான் மட்டும் உள்ளே போய் வீடியோ பண்ணுவேன். கோயிலுக்கு போகிற நேரத்துக்கு போயிடுவேன், மற்ற நேரத்தில் அவங்களெல்லாம் வெளியே அனுப்பிட்டு வீடியோ பண்ணுவேன். ஏன்னா வெளியே ரேடியோ சவுண்ட் அதிகமாக இருக்குமா, அதனால உள்ளே போய் பண்ணுறது. ரேடியோ ஆஃப் பண்ணிட்டாங்க அப்படின்னா மற்ற டைமில் அவங்க உள்ளே இருந்தாங்கன்னா மரத்து முட்டுக்குள்ளே போய் இருந்துட்டு தனியாக ஒரு சேரை போட்டு உட்கார்ந்து அதுலேருந்து வீடியோ பண்ணுவேன். இந்த மாதிரி தான் அண்ணி வீட்டில் ஃபெஸ்டிவல் டைமில் பூரா நடந்துச்சு. எப்படியோ அங்கே வச்சு ஓரளவுக்கு வீடியோ போட்டுட்டேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தப்புறம் தான் மறுபடியும் ஹெல்த் இஷ்யூனால மறுபடியும் வீடியோ போடாமல் ஆயிடுச்சு. இனிமேல் ரெகுலராக வீடியோ வந்துடும் மக்களே, அதனால் ஒன்றும் கோவப்படாதீங்க. இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். நம்ம டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சேனலை பாருங்கள்.
காரமா இருக்கும் தானே?
காரமா இருக்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆனா அந்த அளவு இது காரமா தெரிஞ்ச மாதிரி இல்ல.
கடிச்சு சொல்லுங்க.
மாமி நீங்க கடிச்சு பாருங்க, சூடா இருக்கு.
அண்ணி இப்ப கடிச்சிட்டு இது எவ்வளவு காரம்னு சொல்லுவாங்க.
தாங்க மாமி, தாங்க மாமி, தாங்க மாமி, தாங்க.
சீனி மிளகா தானே? சீனி
இல்ல, அதுக்கு பேரு சீனி மிளகா.
சீனி மிளகா கடிங்க. காரம் மக்களே, அது காரம், முட்டாய் இல்ல. காரம் இல்லையா?
காரம் இல்ல,
காரம் கடி, நீ கடிக்கியா? கடி வேண்டாமா?
வேண்டாம்.
கடி
கடிங்க மாமி, காரம் இல்ல அவ்வளவா.
சொல்ல மாட்டான்.
அவன் நுனி எல்லாம் கடிச்சிருந்தான் அதுல.
காரம் மக்களே.
அதெல்லாம் வாங்கி நுனியா கடிச்சு பாருங்க. நுனி காரம் இல்ல, நுனி காரம் இல்ல.
ஏமாத்திட்டான்.
<laughs> காரமா
ஏகப்பட்டது இருக்கு. இங்க பக்கத்துல வா. ஃபுல்லா இதெல்லாம் மிளகாதான், எல்லாம் மிளகாதான், ஃபுல்லா ஃபுல்லா மிளகாதான். கொச்ச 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 கொச்சன்னு மிளகா. ம் சரி வா நெக்ஸ்ட்.
எப்படிங்க நானும் வாய்க்கு
மாமி அப்படியே அப்படியே வா வா, இதை மட்டும் கவர் பண்ணிடுறோம் அண்ணாச்சி பழத்தை. இங்க ஒரு என்ன இருக்கு? அண்ணாச்சி பழம். அண்ணாச்சி காய்ச்சி கிடக்கு. இங்க இருக்கு. இதுல அண்ணாச்சி இருக்கான்னு பாப்போமா?
அதுல இல்ல, இருக்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இருக்கா?
இல்ல
இல்ல என்ன ஒன்றும் வரல. ம் ம் அடுத்து இங்க கனகாப்பூ, ஏகப்பட்ட கனகாப்பூ கிடக்கு. கனகாப்பூ, பப்பாளி நிறைய காய்ச்சி கிடக்கு. பப்பாளி பறவை பறிச்சு வச்சா பழுக்க வச்சா பழுத்துரும்.
ம்
பாவக்காய் கிடக்குங்க ஒன்று, பாவக்காய் கிடக்கு. இங்க ரெண்டு பாவக்காய் கிடக்கு. ம் அடுத்து வேற என்னது பார்த்தேன்? ஆ ஃபுல்லா பொன்னாங்கண்ணி, ஃபுல்லா பொன்னாங்கண்ணி, எல்லாம் பொன்னாங்கண்ணி கீரை. இப்படி அழகா ஃப்ரெஷ்ஷாக பொன்னாங்கண்ணி கீரை. இங்க இருந்து
வாங்க பரிசுடா.
இப்படி தான் மக்களே மாமரத்துக்கு கீழே நல்லா கட்டில் கொண்டு போட்டுட்டு அவ்வளோரம் கட்டிலில் குத்து பிடிச்சி படுத்து கிடந்துட்டு ஒரே ஃபன் பண்ணிட்டு விளையாடிட்டு நடந்தோம். குட்டீஸ் எல்லாமே அந்த குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே கிரிக்கெட் கொஞ்சம் நேரம் விளையாடி பார்த்தாங்க. அதுக்கப்புறம் சிலம்பம் சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஆளுக்கு ஒருத்தராக கம்பெடுத்து மாறி மாறி. இது பாருங்க, பிரதீக்ஷா சிலம்பம் சுற்றுறாளாம். ஆள் இப்போல்லாம் குச்சியை பார்த்தா போதும் உடனே ஆள் சிலம்பம் தான். எங்கேருந்து கற்றுக்கிட்டானே தெரில, ஒரே கம்பை பார்த்தாலே சிலம்பத்துக்கு ஆள் இறங்கிடுது. பாப்பாவும் நல்லா ஃபெஸ்டிவலை என்ஜாய் பண்ணியிருந்தா. அங்கே ஃபெஸ்டிவலில் போட்டிலாம் வச்சுருந்தாங்க. நான் எந்த போட்டியிலையுமே சேரல ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக, ஏன்னா நான் வீடியோ பண்ண வேண்டியிருக்குன்னு வந்துடுவேன், கொஞ்சம் க பார்ப்பேன். அப்புறம் விளையாட்டு போட்டி நடக்கும்போது எனக்கு வீடியோ பண்ண வேண்டியிருக்கு, நான் போகிறேன் நீ நீங்கள் பாருங்கள் அப்படி சொல்லிட்டு வந்துடுவேன். வந்துட்டு தான் வீடியோ பண்ணிவிட்டு அப்படி தான் இருந்தேன். அந்த சமயத்துலலாம் ரொம்ப மைக்லாம் ஆன் பண்ணல, ரேடியோலாம் போடலையா, அதனால அந்த சமயத்தில் வந்து வீடியோ பண்ண வந்துட்டேன். அப்புறம் விளையாட்டு போட்டி முடிகிற ஸ்டேஜில் மறுபடியும் வீடியோ வேலையை முடிச்சுட்டு போனேன். அப்போ கயிறு இழுத்தல் போட்டியில் சேர்ந்தேன். அதில் வந்து ரெண்டு பக்கமுமே ஒருக்கா ஒருக்கா வின் பண்ணணும். அதனால் எங்களுக்கு ரெண்டு பக்கமுமே கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால் எனக்கும் ஒரு டிஃபன் பாக்ஸ் கிடச்சிது. கிஃப்ட்டு வாங்கிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் என்னதில் கலந்துக்கிட்டேன், அதுக்கப்புறம் கோலப்போட்டி இருந்துச்சு. கோலப்போட்டி வீட்டிலே தான் போட்டோம். அந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் பார்ட்டில் போடுறேன். அதில் ஃபெஸ்டிவலில் அந்த கோலப்போட்டி வீட்டு முன்னாடி தான் எல்லோரும் வீட்லேயும் போட்டிருந்தாங்க. அதில் நானும் அண்ணியும் சேர்ந்து அந்த கோலம் போட்டோம். அதுக்கும் ஒரு ப்ரைஸ் கிடச்சிது. அவ்வளோதான் மக்களே, இந்த மாதிரி தான் ஃபெஸ்டிவல் போச்சு. நெக்ஸ்ட்டு பார்ட்டில் கோயில் கொடையோட வீடியோஸ்லாம் நான் போடுறேன் மக்களே. அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானே கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. எனக்கு ரொம்ப பிடிச்ச பிடிச்ச இடம், உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.